Harry Potter and the Cursed Child Act three scene thirteen. Harry and Ginny Potter வீட்டில் இந்த சீன் நடக்குது கிச்சனில். ஹாரி ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில இருப்பான். அவனோட கனவுகள் அவனுக்கு என்ன சொல்ல வருதுன்றதை நினச்சி பார்க்கும்போதே அவனுக்கு ரொம்ப பயமாக இருக்கும். ஹாரி, ஹாரி என்னாச்சு, நீ அலற சத்தம் கேட்டுச்சு, என்னாச்சு அப்படின்னு ஜின்னி வேகமாக ஓடி வருமா. அது இன்னும் ஸ்டாப் ஆகலை என்னோட கனவுகள் அப்படின்னு ஹாரி சொல்வான். அது இமீடியட்டாலாம் ஸ்டாப் ஆகாதுல ஹாரி, இப்போ நம்ம ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான டைமில் இருக்கோம் அண்ட் அப்படின்னு ஜின்னி பேசிகிட்டு இருக்கும் போதே, பட் நான் பெட்டூனியா கூட காட்ரிக்ஸ் ஹாலோவில் இருந்ததே கிடையாது, இது எனக்கு என்னமோ அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருக்கும்போதே, ஹாரி நீ என்னை ரொம்பவே பயமுறுத்துற அப்படின்னு ஜின்னி சொல்லும். அவன் ஸ்டில் இங்கே தான் இருக்கான் ஜின்னி அப்படின்னு ஹாரி சொல்வான். யார் இங்கே இருக்கா அப்படின்னு ஜின்னி கேட்கும். வால்டமோட், நான் வால்டமோட்டை பார்த்தேன் அண்ட் ஆல்பஸையும் அப்படின்னு ஹாரி சொல்வான். ஆல்பஸையுமா அப்படின்னு ஜின்னி ரொம்ப ஷாக் ஆகி கேட்கும். அவன் என்ன சொன்னானா, voldemort என்ன சொன்னானா, எனக்கு கில்ட்டை ஸ்மெல் பண்ண முடியுது, இந்த காற்றுல ஃபுல்லாக சுற்றி கில்ட்டோட நாத்தம் தான் அடிக்குது, அவன் என் கூட பேசிகிட்டு இருந்தான் ஜின்னி அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு அப்படியே ஜின்னியை பார்ப்பானா. அவனோட தழும்பை டச் பண்ணிகிட்டே ஜின்னியை பார்த்துட்டு இருப்பான். ஜின்னியோட முகமே அப்படியே ரொம்ப நொந்து போன மாதிரி ஆயிரும். ஹாரி, ஆல்பஸ் எதுவும் ஸ்டில் ஆபத்தில் இருக்கானா அப்படின்னு ஜின்னி கேட்கும். ஹாரியோட முகமே இப்போ அப்படியே வெளுத்து போன மாதிரி ஆகும். நம்ம எல்லாருமே ஆபத்தில் இருக்கோம்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஹாரி சொல்வான். இதோட act three scene thirteen Harry and Ginny Potter வீட்டில் கிச்சனில் நடந்த சீன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அப்படியே ஆக்ட் த்ரீ சீன் ஃபோர்டீனுக்கு போகலாம். இந்த சீன் ஹாக்வர்ட்ஸில் ஸ்லிதரின் டார்மிட்டரியில் நடக்குது. ஆல்பஸ் நல்லா படுத்து அவனோட பெட்டில் தூங்கிட்டு இருப்பானா. ஸ்கார்பியஸ் ஆல்பஸ் பக்கத்தில் போய் ஆல்பஸ் ஆல்பஸ் அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருப்பான். ஆல்பஸ் எந்திரிக்கவே மாட்டான். ஆல்பஸ் அப்படின்னு ஸ்கார்பியஸ் கத்துவான். ஆல்பஸ் ஷாக் ஆகி எந்திரிச்சிருவானா. ஸ்கார்பியஸ் நல்லா கத்தி கத்தி சிரிச்சிட்டு இருப்பான். அமைதியாக ப்ளசண்ட்டாக ப்ளசண்ட்டாக தான் ஒருத்தவங்களை எழுப்பி விடணும், இப்படி பயமுறுத்துற மாதிரி இல்லை அப்படின்னு ஆல்பஸ் கத்திட்டு இருப்பான். You know, இது கேட்க ரொம்ப ஸ்ட்ரேஞ்சாக இருக்கலாம், ஆனால் ரொம்ப ரொம்ப மோசமான பயமுறுத்துகிற இடத்துக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு இப்போ சுத்தமாக எதுக்குமே பயமே இல்லை. எதுக்குமே பயப்படாத ஸ்கார்பியஸ் ஆகிட்டேன், எதுக்குமே படபடன்னு ஆகாத மால்ஃபாய் ஆகிட்டேன் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருப்பான். நல்லது அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். ஐ மீன் நார்மலாக இந்த மாதிரி நம்மளை லாக்டவுனில் போட்டு அடைக்கிறது, இந்த மாதிரி எப்போ பார்த்தாலும் டிடென்ஷன்லேயே இருக்கிறது, இதெல்லாம் என்னை ரொம்பவே பிரேக் பண்ணிடும். ஆனால் இப்போது இதுக்கு மேலே அவங்களால ஒஸ்ட்டாக என்ன பண்ண முடியும்? அந்த மால்டி வால்டியை இங்கே கூட்டிகிட்டு வந்து என்னை டார்ச்சர் பண்ண வைக்க முடியுமா? இல்லை இல்லை அப்படின்னு ஸ்கார்பியோ சொல்லிட்டு இருப்பான். உனக்கு ஒன்று தெரியுமா, நீ ரொம்ப நல்ல மூடில் இருந்தால் ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிட்டு இருப்பான். இன்னைக்கு போர்ஷன்ஸ் கிளாஸில் ரோஸ் என்கிட்ட வந்து என்னை பிரெட்டடுன்னு சொன்னும் போது நான் அவளை விட்டால் கட்டி பிடிச்சிருப்பேன். இல்லை ஆக்சுவலி நான் அவளை கட்டி பிடிக்க போயிட்டேன், ஆனால் அதுக்குள்ளே அவள் என்னை கால்லையே எட்டி உதச்சிட்டா அப்படின்னு ஸ்கார்பியோ சொல்லிட்டு இருப்பான். பிரெட்டடுனா என்னென்னா ஒரு மாதிரி பணத்துக்கு விலை போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்களே, ரொம்ப ஒரு மாதிரி பணத்தாசை பிடிச்சி போயிருப்பாங்க, கேபிட்டலிஸ்டாக இருப்பாங்க. அவங்கள தான் பிரெட்டெட்னு சொல்லுவாங்க. பிஆர்இஏடி ஹெச்இஏடி, பிரெட் ஹெட். இந்த மாதிரி கொஞ்சம் கூட பயப்படாமல் இருக்கிறது உன்னோட ஹெல்த்துக்கு நல்லது இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிட்டு இருப்பானா. ஸ்கார்பியஸ் இப்போது ஆல்பஸை பார்ப்பான். அவனோட ஃபேஸ் இன்னும் ரொம்ப ஒரு மாதிரி சேட்டை பண்ணுற மாதிரி ஆகும். திரும்ப இந்த இடத்துக்கு வந்தது எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு உனக்கு நான் சொன்னாலும் புரியாது ஆல்பஸ். அந்த இடமே எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருப்பான். ம் பாலி சாப்மேன் உன் மேலே ரொம்ப ஆசைப்பட்டால உன்னை ஃபேன்சி பண்ணால அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிட்டு இருப்பான். அந்த விஷயம்லாம் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருப்பானா. செட்ரிக் கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி ஒரு பர்சனாக இருந்தான் தெரியுமா, ரொம்ப டார்க்காக, ரொம்ப ரொம்ப ஆபத்தானவனா. அண்ட் எங்கள் அப்பா அவங்க என்னென்னலாம் செய்ய சொல்கிறாங்களோ அதை எல்லாத்தையுமே எங்கள் அப்பா செஞ்சுட்டு இருந்தார். அண்ணா இன்னொன்று ஒரு ஸ்கார்பியஸாக அங்கே நான் கண்டுபிடிச்சேன். ரொம்ப திமிரா, எப்போ பார்த்தாலும் கோவமாக, ரொம்ப மோசமான ஸ்கார்பியஸை. என்னை பார்த்து அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் ரொம்ப பயந்து போய் இருந்தாங்க. இது எல்லாமே நம்மளை அங்கே டெஸ்ட் பண்ண அனுப்பிச்சி வச்சு அதில் நம்ம அப்படியே ஃபெயில் ஆன மாதிரி இருக்குது அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிகிட்டு இருப்பான். ஆனால் நீ நிறைய விஷயங்களை சேஞ்ச் பண்ணியிருக்கேல, உனக்கு ஒரு சில விஷயங்களை சேஞ்ச் பண்ணுறதுக்கு சான்ஸாவது கிடச்சிருக்குல, உன்னை நீ சேஞ்ச் பண்ணிக்கிட்டேல அப்படின்னு ஆல்பஸ் சொல்வானா. ஏன்னா நான் எப்படி இருக்கணும்னு எனக்கு தெரியும் அதனால அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். ஆல்பஸ் இதை அக்செப்ட் பண்ணிப்பான். இந்த மாதிரிலாம் ஆனால் நானும் எப்படி இருந்திருப்பேன்னு என்னையும் டெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு ஆல்பஸ் கேட்பானா. இல்லை இன்னும் இல்லை அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். நீ சொல்கிறது தப்பு, நம்ம சும்மா ஒரு தடவை டைமுக்கு பின்னாடி போனது ஒன்றும் முட்டாள்தனமான விஷயம் கிடையாது, யார் வேணாலும் அந்த தப்பை பண்ணுவாங்க. முட்டாள்தனமான விஷயம் என்னன்னா அவ்வளோ அரகண்டாக ரெண்டு தடவை பின்னாடி போயிருக்கேன் பாரு அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிட்டு இருப்பானா. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே பின்னாடி போனோம் ஆல்பஸ் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். அண்ட் நான் ஏன் இது எல்லாத்தையும் பண்ணணும்னு இவ்வளோ டிட்டர்மைண்டாக இருந்திருக்கேன்? செட்ரிக்காகவா? உண்மையாவா? இல்லை, நான் ஏதோ ப்ரூவ் பண்ணணும்னு ட்ரை பண்ணியிருக்கேன். எங்கள் அப்பா சொன்னது சரிதான், அவர் ஒன்றும் இந்த அட்வென்ச்சருக்கெலாம் வாலண்டியராக போகலை. ஆனால் நான் இது எல்லாமே என்னோட தப்பு. அண்ட் நீ மட்டும் இல்லைன்னா இங்கே இருக்கிற எல்லாமே ரொம்ப ரொம்ப மோசமாக போயிருக்கும், இருட்டான பாதைக்கு போயிருக்கும் அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிட்டு இருப்பான். ஆனால் அது போகலைல. அண்டு உனக்கும் இந்த விஷயத்துக்கெலாம் thanks சொல்லியே ஆகணும். ஏன்னா டிமெண்டர்ஸ் என்னோட தலைக்குள்ளே இருந்தபோது செவரஸ் ஸ்னேப் உன்னை பற்றி தான் என்னை நினைக்க சொன்னார். நீ அங்கே இல்லை ஆல்பஸ், ஆனால் நீ ஃபைட் பண்ணிட்டு இருந்த, என் கூட சேர்ந்து அது எல்லாத்தையும் எதிர்த்து சண்டை போட்டுட்டு இருந்த அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருப்பானா. ஆல்பஸ் ஓகேன்ற மாதிரி தலையாட்டுவான். இது அவனுக்கு ரொம்பவே டச்சிங்காக இருக்கும். அண்டு செட்ரிக்கை காப்பாற்றுறது அது ஒன்றும் தப்பான ஐடியாலாம் இல்லை, என்னோட தலையில் அது தப்பாக இருக்கிற மாதிரிலாம் எனக்கு தெரியல, பட் இதுக்கப்புறம் அதை நம்ம டெஃபினட்டாக ட்ரை பண்ணவே கூடாது அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிகிட்டு இருப்பான். ஆமாம் கண்டிப்பாக அப்படின்னு ஆல்பஸும் சொல்லுவான். குட், சரி இப்போ இதை டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுறியா அப்படின்னு ஸ்கார்பியஸ் கேட்டுட்டு ஆல்பஸ் கிட்ட அவன்கிட்ட இருக்கிற டைம் டேர்னரை எடுத்து காமிப்பான். இது இது லேக்குக்குள்ளேயே எங்கேயோ விழுந்துருச்சுன்னு நீ சொன்ன அப்படின்னு ஆல்பஸ் கேட்பானா. எதுக்குமே படபடன்னு பயப்படாமல் இருக்கிற மால்ஃபாய் ரொம்ப நல்லா பொய் சொல்வான் போல அப்படின்னு ஸ்கார்பியஸ் இப்போ சொல்லிட்டு இருப்பான். ஸ்கார்பியஸ், இதை பற்றி நம்ம யார்கிட்டயாவது சொல்லியே ஆகணும் அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். யார்கிட்ட? இதை மினிஸ்ட்ரி டெஸ்ட்ராய் பண்ணாமல் அவங்கக்கிட்டே வச்சுருந்தாங்க, இதை நம்ம திரும்ப அவங்கக்கிட்ட கொடுத்தோம், இதை டெஸ்ட்ராய் பண்ணிடுவாங்கன்னு நீ நினைக்கிறியா? இது எவ்வளோ ஆபத்தானதுன்னு நீயும் நானும் மட்டும்தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம். Which means நீயும் நானும் தான் இதை டெஸ்ட்ராய் பண்ணணும். யாருனாலையும் நம்ம பண்ணதை பண்ணியிருக்க முடியாது ஆல்பஸ், யாருனாலையுமே அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருப்பானா. உனக்கு இதை நினச்சி ரொம்ப பெருமையாக இருக்கு போல அப்படின்னு ஆல்பஸ் கேட்பான். ம் இப்படி பேசுறதுக்கு காலையிலேருந்து ஒத்திக்க பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். இதோட ஆக்ட் த்ரீ சீன் ஃபோர்டீன் ஹாக்வர்ட்ஸில் ஸ்லிதரின் டார்மிட்டரியில் நடந்த சீன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இப்போ அப்படியே ஆக்ட் த்ரீ சீன் ஃபிஃப்டீனுக்கு போகலாம். ஹாக்வர்ட்ஸில் ஸ்லிதரின் டார்மிட்டரியில் தான் இந்த சீனும் நடக்குது. ஹாரியும் ஜின்னியும் வேக வேகமாக ஆல்பஸ் அண்ட் ஸ்கார்பியஸோட டார்மிட்டரியை பார்த்து ஓடி வந்துக்கிட்டு இருப்பாங்க. கிரெய்க் பாக்கர் ஜூனியர் இருக்கான்ல, அந்த பையன் இவங்களுக்கு பின்னாடி ஓடி வந்துக்கிட்டு இருப்பான். நான் திரும்பவும் இதை ரிப்பீட் பண்ணுறேன், நீங்கள் இப்படி பண்ணுறது ரூல்ஸ்க்கு அகேன்ஸ்ட் ஆனது அண்ட் இது மிடில் ஆஃப் the night அப்படின்னு கிரெய்க் பாக்கர் ஜூனியர்ன்ற பையன் பேசிக்கிட்டே வந்துக்கிட்டு இருப்பானா. நான் என்னோட பையனை கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு ஹாரி கத்திட்டு இருப்பான். எனக்கு நீங்கள் யாருன்னு தெரியும் மிஸ்டர் பாட்டர், ஆனால் நீங்களும் இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியே ஆகணும். இது ஸ்கூல் ரூல்ஸ்க்கு அகேன்ஸ்ட் ஆனது. இந்த மாதிரி பேரண்ட்ஸோ ப்ரொஃபஸர்ஸோ ஒரு ஹவுஸ் குவார்ட்டர்ஸ்குள்ளே என்டர் ஆகணும்னா ஹெட்மிஸ்ட்ரஸ் கிட்டேருந்து பெர்மிஷன் ஃபார்ம் வேணும் அப்படின்னு கிரேக் போக்கர் ஜூனியர்ன்ற பையன் கத்திக்கிட்டே வந்துட்டு இருக்கும்போது ப்ரொஃபஸர் மெகானகல் இப்போ பின்னாடி வேகமாக ஓடி வந்துக்கிட்டு இருப்பாங்க. ஓ, தயவு செஞ்சு சோர் வாக்காத கிரேக் அப்படின்னு ப்ரொஃபஸர் மெகானகல் கத்திட்டு வந்துட்டு இருப்பாங்களா. உங்களுக்கு எங்களோட மெசேஜ் வந்துருச்சா, குட் அப்படின்னு ஹாரி கத்திக்கிட்டே ஓடிக்கிட்டு இருப்பான். ஹெட்மிஸ்ட்ரஸ் நான் நான் ஜஸ்ட் அப்படின்னு இப்போ கிரேக் போக்கர் ஜூனியர் ரொம்ப ஷாக் ஆகி பேசிட்டு வந்துட்டு இருப்பான். ஹாரி வேகமாக அந்த டார்மிட்டரிக்குள்ளே நுழைஞ்சு அங்கே இருக்கிற பெட்டோட கர்டனை ஓப்பன் பண்ணுவானா, அவன் போயிட்டானா அப்படின்னு ப்ரொஃபஸர் மெகானகல் ஷாக் ஆகி கேட்பாங்க. ஆமாம் அப்படின்னு ஹாரி சொல்வான். அண்ட் யங் மால்ஃபாய் அப்படின்னு ப்ரொஃபஸர் மெகானகல் கத்திட்டு இருப்பாங்களா. ஜின்னி அங்கே இருக்கிற இன்னொன்று ஒரு பெட்டோட கர்டனை ஓப்பன் பண்ணுமா. ஓ நோ அப்படின்னு ஜின்னி கத்தும். இந்த ஸ்கூலையே தலைகீழாக திருப்பி போடுறதுக்கான நேரம் வந்துருச்சு கிரேக், இப்போ நம்ம பண்ணுறதுக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு ப்ரொஃபஸர் மெகானிக்கல் சொல்லிட்டு இருப்பாங்க. ஜின்னியும் ஹாரியும் அந்த பெட்டவே பார்த்துட்டு நின்றுட்டு இருப்பாங்க. நம்ம ஏற்கனவே இதே இடத்துக்கு வந்திருக்கோம்ல அப்படின்னு ஜின்னி கேட்குமா. ஆனால் இந்த தடவை அது ரொம்ப ரொம்ப மோசமாக ஃபீல் ஆகுது அப்படின்னு ஹாரி சொல்வான். ஜின்னி அப்படியே திரும்பி அதோட ஹஸ்பண்டை பார்க்கும், ரொம்ப ரொம்ப பயத்தோட பார்க்கும். நீ நீ அவன்கிட்ட பேசினேல அப்படின்னு ஜின்னி கேட்குமா. ஆமாம் அப்படின்னு ஹாரி சொல்வான். நீ இங்கே அவனோட டார்மிட்டரிக்கு வந்து பேசின அப்படின்னு ஜின்னி கேட்குமா. நான் பண்ணேன்னு உனக்கு தெரியும்ல அப்படின்னு ஹாரி சொல்வானா.
நீ நம்ம பையன்கிட்ட என்ன சொன்ன ஹாரி அப்படின்னு ஜின்னி கேட்கும். ஹாரிக்கு ஜின்னி இப்போது ஹாரியை அக்யூஸ் பண்ணுற மாதிரி பேசுதுன்னு நல்லாவே தெரிஞ்சுது. நீ சொன்ன மாதிரியே நான் ஹானஸ்ட்டாக இருக்க தான் ட்ரை பண்ணேன், அண்ட் நான் எதுவுமே சொல்லலை அப்படின்னு ஹாரி சொல்வான். நீ உன்னை கண்ட்ரோல் பண்ணியா இல்லையா? உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள ஆர்கியூமெண்ட் ரொம்ப ஹீட்டடாக போச்சா அப்படின்னு ஜின்னி கேட்கும். இல்லை, அந்த மாதிரிலாம் எனக்கு தோணலை. நான் அவனை திரும்ப பயமுறுத்திட்டேன்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு அவன் கேட்பானா. நான் நீ பண்ணுற ஒரு மிஸ்டேக்கும் நான் மன்னிக்கலாம் ஹாரி, இல்லைனா ஒரு ரெண்டு மிஸ்டேக்கு. ஆனால் திரும்ப திரும்ப நீ ஏதாவது தப்பு பண்ணிக்கிட்டே இருக்க, என்னால் என்னால் உன்னை மன்னிக்கவே முடியாது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஜின்னி கத்திக்கிட்டு இருக்கோம். இதோட ஆக்ட் த்ரீ சீன் ஃபிஃப்டீன் ஹாக்வர்ட்ஸில் ஸ்லிதரின் டார்மிட்டரியில் நடந்த சீன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. உங்கள் எல்லாரையும் சீன் சிக்ஸ்டீன் அண்ட் செவன்டீனில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.